சுராதி சேவியனே சுமுக சோபிதனே சுதன் சுந்தரன் போற்றும் என் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சுந்தரன் புகழ்ந்து சந்ததம் பணிந்தேன் என்னனை ஆண்டிடும் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. பஞ்சாட்சர பிரியன் விரிஞ்சாதி பூஜிதன் பரஞ்சோதி ரூப பகவான் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. எரிமேலி வாசா கிராத ரூபா உத்தண்ட சாஸ்தா என் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. பத்மநாப வித்வம்சகன் கர்ம பாச மோசகன் பாஷண்டிக்கும் அருளும் பரம தயாளனான சாந்த சொரூபன் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.